அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காவை வச்சு ஒரு சூப்பரான recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேருங்க போதும். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதை நல்லா அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை. சில பேர் தண்ணி சேர்ப்பாங்க, தண்ணி சேர்த்தா ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் தண்ணி சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், இப்போ peerkangai நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது ஒரு முட்டை எடுத்திருக்கேன். நான் நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை இப்போ நான் இதில் உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை நல்லா வெந்து வர வரைக்கும் இதை நல்லா பீர்க்கங்காயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போதும் ஒரே மாதிரி பொரியல் செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.